Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி anime சீரீஸான I left my A rank party season one episode செவன்டீனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோட் கொஞ்சம் நார்மலாக தான் போகும். ஸோ பெருசாக ஆக்ஷன் எதுவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. பட் எதுலேயோ டீட்டெயில்ஸ் இருக்குது, பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I left my A rank party season one episode seventeen. நம்ம ஹீரோ ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு காமிக்கிறாங்க. ஹெல் மாஸ்டர் அண்ட் அகாடமி ஹெட் கிட்ட நம்ம ஹீரோ எல்லாத்தையுமே ரிப்போர்ட் பண்றான். ரிப்போர்ட் எழுத சில்க் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ரோன் கூட சேர்ந்து அந்த டிமென்ஷன் அப்படி எப்படி கிராஸ் பண்ணன்னு கேட்க எல்லாமே நான் சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்ல இருக்கு நம்ம ஹீரோ சொல்றான். அப்புறம் அந்த பிராண்ட் கிரௌடர் அவன் கிரியேட் பண்ண அந்த பிரச்சனையை கிரௌடர் ஃபேமிலியவே பாத்துக்கிட சொல்லியிருக்கோம். கிங் கிட்டயோ டேரக்டா அதை ரிப்போர்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி அகாடமி ஹெட் சொல்றாரு. நான் ஒரு சாதாரண அட்வென்ச்சரர், என் பிரச்சனையை ஏன் கிங் வர கொண்டு போனீங்க நம்ம ஹீரோ கேட்டா. க்ளோவர் ரொம்பவே டேலண்டடான பார்ட்டி, ஸோ காம்ப்ரமைஸே கிடையாதுன்னு அகாடமி ஹெட் சொல்றாரு. அண்ட் சால்மட்டோரியாவை சேர்ந்த பிரின்ஸ் மாசட்டோமோ சொன்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும் ஹிடன் டஞ்சனா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஆப்வியஸ்லி நீ வெளியே வரதுக்கு அந்த காம்பஸ் ரெயின் கிட்ட அவர் தான் கொடுத்துருக்காரு, ஸோ நீ ஹெல்ப் பண்ண போறியான்னு கேட்கவும் எங்க கண்ட்ரில உன்ன மாதிரி பெஸ்ட் அட்வென்ச்சரர் கிடையாது, உன் ஹெல்ப் எனக்கு தேவை அப்படின்னு அந்த பிரின்ஸ் கேட்டிருப்பான். அந்த பிரின்ஸ் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அது போக அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு, ஸோ கண்டிப்பா நான் பதிலுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நீ இந்த முடிவை தான் எடுப்பான்னு தெரியும், நாங்க எதுவும் ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் தேவைப்பட்டா சொல்றேன் நம்ம ஹீரோ சொல்றான். அப்புறம் அந்த கோல்டன் பிரீஸ்டஸ் ரோனை நான் தத்தெடுத்துக்கிறேன், சிட்டிசன்ஷிப்போ கொடுக்குறேன் அப்படின்னு அந்த அகாடமி ஹெட் கேட்கறாரு. இதை பத்தி முன்னாடியே நம்ம ஹீரோ ரோன் கிட்ட பேசியிருப்பான். நோபலா நீ இந்த இடத்துல ஒரு ரிச்சான பொண்ணா வளரலாம், அப்படி இல்லைன்னா எங்க க்ளோவர் பார்ட்டியில ஒரு மெம்பராவும் நீ இருக்கலாம் நம்ம ஹீரோ சொல்லவோ ஆப்வியஸ்லி நான் க்ளோவர் பார்ட்டியில ஒரு மெம்பரா இருக்க தான் ஆசைப்பட்டேன்னு வா சொல்லியிருப்பா. ஒருவேளை உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் தேவைப்பட்டா தயங்காம என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி அந்த அகாடமி ஹெட் சொல்றாரு. இன்னும் மூணு நாள் எங்க சொந்த கண்ட்ரிக்கு திரும்ப போறோம், மத்த அட்வென்ச்சரருக்கு thanks சொல்லணுமே அப்படின்னு சொல்லி சில்க் கேட்டா உங்களுக்கு ஹெல்ப் பண்ண அந்த அட்வென்ச்சரர்ஸ்லாம் வேற கொஸ்டில் இருக்காங்கன்னு சொல்லவும் ஒரு thanks கூட சொல்ல முடியலன்னு உங்க வருத்தப்படுறாங்க. அப்பப்போ திரும்ப இந்த இடத்துக்கும் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறாங்க. நீங்க உங்க ஹோம் டவுனுக்கே திரும்ப போறதுல சந்தோஷம், அப்பப்போ இந்த இடத்துக்கும் வாங்க அண்ட் உங்க ஹெல்ப்புக்கு ரொம்பவே thanks hero yoke ஃபெல்டியா அப்படின்னு சொல்லி அந்த அகாடமி ஹெட் ஹேண்ட் ஷேக் பண்றாரு. ஒரு வழியா இவங்க கொஸ்ட் முடிஞ்சது. இப்போ மூணு நாள் ஃப்ரீ டைம் இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். நாளைக்கு மத்த கேர்ள்ஸ் எல்லாம் ஷாப்பிங் போறோம் அப்படின்னு சில்க் சொல்லவும் நானும் வரவான்னு கேட்டா நீங்க மறந்துட்டீங்களா, நானே டைம் ஒதுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லவும் டஞ்சன்ல இருந்து கிளம்பும் போது எல்லாரும் நம்ம ஹீரோவை ஹக் பண்ணிருப்பாங்க. இப்போ நான் உங்களை ஹக் பண்ணல, எல்லா பிரச்சனையும் முடிஞ்ச அப்புறம் நானே டைம்னு ஒன்று ஒதுக்கணும்னு நானே சொல்லியிருப்பா. சே அன்னைக்கு நானும் உங்களை ஹக் பண்ணாம சில்க் டைம்னு ஒன்று கேட்டிருக்கலாமா அப்படின்னு சில்க் சொல்லிட்டு போறா. என்ன சொன்னா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சில்க் வைக்கப்பட்டுக்கிட்டு நாளைக்கு நானே கூட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறா. சரி நான் ரொம்ப ஓவர் திங்க் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி நைட் நம்ம ஹீரோ நானே ரூமுக்கு போறான். ஒரு கிளம்புறதுக்கு ஆல்ரெடி பேக் பண்ணிட்டு இருக்கியா, நாளைக்கு நான் ஃப்ரீ தான், நீ கேட்ட அந்த நானே டைமை நாளைக்கு நான் உனக்கு கொடுக்குறேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம எல்லாத்தையும் மறந்து நாளைக்கு ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு போறான். நானேவோ இப்போ ரொம்பவே ஹாப்பி ஆகுறா. நாளைக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவ யோசிக்கிறா. நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போய் காலங்காத்தாலே ஃபர்ஸ்ட் வேலையா இவங்க சரக்கு அடிக்கிறாங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு ஜாலியா இருக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ எதையோ பத்தி பிரச்சனையை யோசிச்சுட்டு இருக்கீங்கல்லன்னு நானே கேட்கறா. தண்டர் பைக் பார்ட்டியில நான் இருக்கும்போது இந்த மாதிரி காலங்காத்தாலெல்லாம் குடிச்சதே இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நானே ஊத்தி கொடுக்குறா.
நான் எப்போவுமே ஆல்கஹால் அந்த மாதிரி ஜாலியாக குடிச்சதே இல்லை, அதுலேயும் இந்த மாதிரி ரிலாக்ஸாக காலங்காத்தால குடிச்சதே இல்லை. இது எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு நம்ம ஹீரோ சொல்கிறான்.
கண்
கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய புது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நம்ம அடுத்ததாக பசார் போவோம் அப்படின்னு நானே சொல்கிறேன். அங்கே சால்மட்டாரியன் குட்ஸ் ஏதாச்சும் இருக்கும், புதுசாக எதையாச்சும் வாங்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா கிளம்புறாங்க. சால்மட்டாரியால இருக்கக்கூடிய யூனிக் ஐட்டம்ஸாக எதையாச்சும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க. நானே நம்ம ஹீரோட்ட க்ளோஸாக இருக்கவும் நம்ம ஹீரோ வெக்கப்படுறான். நீங்கள் நிறைய பொண்ணுங்க கூட இருந்தாலும் இதில் நீங்கள் பழக்கப்படல அப்படின்னு சொல்லி அவ கேட்குறா. இப்போ ஒரு பசார்க்குள்ளே இவங்க போகும்போது நிறைய செயின், ரிங்ஸ், ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி இருக்கு.
இதெல்லாம்
எல்லாம் சூப்பராக இருக்கே நானே பார்க்கும்போது அப்போ வாங்க வேண்டியதானே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். நான் வேணா உனக்கு அதை வாங்கி தரேன் நம்ம ஹீரோ சொல்லவோ, உங்களை அது நான் செலவு பண்ண வைக்க விரும்பல அப்படின்னு வா சொன்னா கொஞ்சம் சுயநலமா யோசிப்பா, மற்றதை பத்தி யோசிக்காம செல்ஃபிஷா எது வேணுமோ கேளு நம்ம ஹீரோ கேட்டா எதுனாலும் அப்ப நான் கேட்கலாமா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோக்க, நீங்க தான் செல்ஃபிஷா இருக்க சொல்லியிருக்கீங்க, ஸோ நான் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நானே சொல்றேன்.
ர
மைண்ட்ல இருக்கிற எல்லா ஆசையும் நிறைவேற்றிக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி இப்போ நானே நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போறேன்.
ர
அவங்க என்ன பண்ணாங்கிறத நமக்கு காமிக்கல, அப்படியே சீனை கட் பண்ணி இவங்க கிளம்புற நாளுக்கு கொண்டு வந்துட்டாங்க. எங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டதுக்கு thanks அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். இங்க இருந்து ஹாட் ஸ்ப்ரிங்கை தான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மற்ற பொண்ணுங்கள்லாம் சொல்றாங்க. அப்பப்போ நம்ம இங்க திரும்ப வந்து ஹாட் ஸ்ப்ரிங்கை என்ஜாய் பண்ணுவோம் நம்ம ஹீரோ சொல்றான். திரும்பவும் இவங்களோட கண்ட்ரியான ஃபினஸ்கே இவங்க எல்லாரும் திரும்ப போறாங்க. பல நாள் டிராவல்க்கு அப்புறமா இவங்களோட கண்ட்ரிக்கு இவங்க திரும்ப வராங்க.
அது
மரீனா தானே க்ளோவர் திரும்ப வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே இவங்களை சீரப் பண்றாங்க. உங்களோட ஸ்ட்ரீம் எல்லாத்தையும் பார்த்தோம் வேற லெவல் அப்படின்னு மக்கள் சொல்லவும் ரோன்க்கு இது எதுவுமே புரியல. க்ளோவர் திரும்ப ஊருக்கு வந்ததை அவங்க எல்லாரும் செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு மரீனா எக்ஸ்பிளைன் பண்றா. மக்கள் இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்றாங்களான்னு சில்க் ரொம்ப ஹாப்பி ஆகுறா. க்ளோவர் welcome home அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. கில் மாஸ்டர் பென்வுட்டை பார்த்துட்டு வந்துருந்தேன், நீங்க ரூமுக்கு போங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போறேன். மாமார் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அண்ட் டோனால வந்து பத்தின இன்ஃபர்மேஷனை மறைக்க ட்ரை பண்ணதுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லவோ சத்தமா பேசாத, நிறைய பேர் இங்க கேட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு மாமார் சொல்றா.
டு நிறைய
உன் ஹெல்ப்புக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லவோ அப்ப பதிலுக்கு எனக்கு ஏதாச்சும் பண்ணு நான் காத்துட்டு இருப்பேன் அப்படின்னு மாமார் சொல்றா. நடந்த எல்லாத்தையும் நம்ம ஹீரோ இங்க இருக்கிற கில் மாஸ்டர் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றான். அண்ட் பிரின்ஸ் மாசுட்டாமா கொடுத்த அந்த சீக்ரெட் டஞ்சன் கோஸ்ட்டை பத்தியும் சொல்லவும், நீ உடனே அந்த டஞ்சனுக்கு போக முடியாது, கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணு, அண்ட் உன்னோட ரிவார்டு எல்லாத்தையும் நான் உன்னோட அக்கௌண்ட்ல போட்டுட்டேன், எவ்வளவு பணங்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆயிராத அப்படின்னு அவர் சொல்லவும், யோக் திரும்ப வந்துட்டியா அப்படின்னு சொல்லி ஜேமி அந்த இடத்துக்கு வரா. நம்ம ஹீரோக்கு ஏதோ அடிபட்டிருக்கான்னு செக் பண்ணி பாக்குறா. அந்த டஞ்சன்ல ரெண்டு வாரம் காணாம போனப்போ ஜேமி தான் நம்ம வருத்தப்பட்டா, நான் இப்பவே போய் யோக்கு கண்டுபிடிக்கிறேன்னு வா கிளம்ப பார்த்தா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நம்மள ஆக்கரப்பட்டதுக்கு thanks Jamie நம்ம ஹீரோ சொல்றான்.
ஆ
அவனா அப்படிலாம் பதட்டப்படலையே அப்படின்னு சொல்லி ஜேமி சமாளிக்கிறா.
நோ
க்ளோவர்ல ஒருத்தி எங்க லீடர் இல்லைன்னா என்ன அவன் தான் யோசிச்சேன் அப்படின்னு வா காமெடி பண்ணுவோம். யோக்குக்கு பிரச்சனைன்னா நான் தான் அவனை காப்பாத்தி ஆகணும்னு வா சொல்லிட்டு கடந்தான்னு சொல்லுவா. அப்படிலாம் இல்ல அப்படின்னு வா வெக்கப்படுறா. க்ளோவர் சேஃபா திரும்ப வந்ததுல சந்தோஷம் அப்படின்னு ஜேமி சொல்றா. நீ இப்பதான் வந்திருப்பல்ல, ஒழுங்கா போய் ரெஸ்டட் அப்படின்னு வா சொல்லுவோம். நாங்க செலிப்ரேஷன் பண்ண போறோம், கண்டிப்பா உன்னையும் நான் கூப்பிடுவேன் நம்ம ஹீரோ சொல்றேன். வெயிட் பண்ண மாட்டியாப்பான்னு பென்வுட் கேக்குறாரு.
ஆ
இவங்க வாங்கி வச்சிருந்த வீடை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி புதுசா வந்த ரோன் அண்ட் ஜேமிக்கு ஒரு ரூமை ரெடி பண்றாங்க. பாத்ரூம் கதவு லூசா இருந்ததையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சரி பண்ணவர் சொல்றாரு. உங்க ஹெல்ப்புக்கு ரொம்பவே தேங்க்ஸ்னு சொல்லுவோம். அப்ப என் வேலை முடிஞ்சதுன்னு அவர் கிளம்புறாரு. இனி இதுதான் என்னோட வீடா அப்படின்னு சொல்லி ரோன் ரொம்பவே ஹாப்பி ஆகுறா. எங்க கூட வந்து குளிக்கிறியா அப்படின்னு ரெயின் கேட்க போய் நான் டீஸ் பண்ணாத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த பிளான்ஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எல்லாரும் நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்படின்னா யோக் நீங்க தான் அதிகமா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு மத்தவங்க சொல்றாங்க. மத்த ஒரு பார்ட்டியோட ஸ்ட்ரீமை பத்தி இவங்க பேசி அதை இன்னைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்க திங்ஸ் எல்லாம் அன்பேக் பண்ணி எல்லாத்தையும் ரெடியா வைங்க அப்படின்னு சில்க் ஸ்ட்ரிக்டா சொல்றா. எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு வெளியே கிளம்பும் போது திரும்பவும் எதையோ பத்தி யோசிச்சுட்டு இருக்கல அப்படின்னு சொல்லி ரெயின் அந்த இடத்துக்கு வரா.
நல்லா
ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு நீ ரெஸ்ட் எடுக்காம இருக்கேன்னு ரெயின் கேட்கவும் சரி நான் ஒழுங்கா ரெஸ்ட் எடுக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
யோக், நீ உண்மையிலேயே ரொம்ப அமேசிங். நீ இருக்கும்போது எங்களால் எதுனால பண்ண முடியுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு வருதுன்னு சொல்லவும், நீங்கள் தான் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கன்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இன்னைக்கு ஒரு நாள் எல்லா பிரச்சனையை பற்றி மறந்துட்டு தாராளமாக எங்கள் கூட வந்து ட்ரிங்க் பண்ணுறியா, இல்லை வரைக்கும் எதை பற்றி யோசிக்காதன்றேன்னு சொல்லவோ கண்டிப்பாக அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இப்போ எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக பார்ட்டி பண்ணி என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ சால்மட்டோரியனில் இருக்கிற அந்த டஞ்சன் குவெஸ்ட்டை முடிச்சதுக்கு அப்புறமா சேஃபாக நம்ம ஹீரோ அவனோட ஊருக்கே திரும்ப வந்துட்டான். சால்மட்டோரியனோட அந்த செகண்ட் பிரின்ஸ் வந்துட்டு நம்ம ஹீரோவை ஒரு சீக்கிரம் டஞ்சனுக்கு கூப்பிட்டுருப்பான். அந்த கதை எல்லாமே நெக்ஸ்ட் எபிசோட்ல இருந்தால் ஸ்டார்ட் ஆகும். ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.